அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்முடைய வாழ்க்கையில் ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு, அக்ஷய திருதியை தாங்க. மே மாதம் 10ஆம் தேதி வரக்கூடிய அக்ஷய திருதியை அன்னைக்கு என்ன ஸ்பெஷல், அன்றைய தினம் நம்ம என்ன பூஜை பண்ணணும், நம்ம என்ன தானங்கள் கொடுக்கணும், எது நம்ம தானங்கள் கொடுத்தா ரொம்ப ரொம்ப விசேஷம் குடும்பத்துக்கு அப்படிங்கிற சிறப்பு பதிவு தான் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகள் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ நம்ம பதிவை பார்க்கலாம். அக்ஷய திருதிங்கிற ஒரு நாள் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு மங்களகரமான நாள். இந்த நாளில் எல்லாருமே ஒரு சுபகாரியங்கள் செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் காத்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம் அக்ஷய திருதி அன்னைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, தங்கம் மற்றும் வெள்ளி பொருட்கள்லாம் வாங்கினா அந்த நாளில் செல்வமானது ரொம்ப நிலச்சி நிற்கும். செல்வம் வந்து திருப்பி திருப்பி வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அப்படிங்கிறனால நிறைய பேர் வந்து இந்த ஒரு நாளைக்காக பண்ணுறாங்க. அது இப்போ சமீப காலமாக இந்த தங்கம் வாங்குறது வந்து நிறைய மக்கள்கிட்ட அட்லீஸ்ட் நம்ம இந்த அக்ஷய திருதி அன்னைக்காச்சும் நம்ம கடனையாச்சும் வாங்கி தங்கம் வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட அக்ஷய திருதியினா என்ன, எதனால வந்து நம்ம இப்படி தங்கம் வாங்குகிறோம் அப்படிங்கிற ஒரு இதை ஃபஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. அக்ஷய திருதிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நவ கிரகத்தில் தந்தை கிரகமான சூரியனும் தாய் கிரகமான சந்திரனும் ஒரே நேரத்தில் உச்ச பலத்தோடு சஞ்சரிக்கிற காலம்தான் அக்ஷய திருதிங்கிற ஒரு நாள். அதாவது சூரியன் தனது உச்ச ராசியான மேஷ ராசியிலையுமே சந்திரன் வந்து ரிஷபத்திலும் அமர்ந்திருக்கிற ஒரு நாள். அதாவது அக்ஷயம் அப்படின்னு சொன்னாலே பூரணமானது, அதாவது வளர்ந்துக்கிட்டே இருக்கிறது. என்றைக்குமே அக்ஷயங்கிறது கம்மியே ஆகாது. அதனாலே சித்திரை மாதம் வரக்கூடிய வளர்பிறை திருதியினால்தான் அக்ஷய திருதின்னு சொல்கிறோம். அதனால தான் இந்த ஒரு நாளில் நீங்கள் எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அது வந்து மேலும் மேலும் உங்களுக்கு பெருகிக்கொண்டே இருக்கும். அதனால தான் இந்த நாளில் வந்து நம்ம எப்படியாச்சும் வந்து ஒரு நகை வாங்கணும், தங்கம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர், ஏன்னா திருப்பி திருப்பி பெருகிக்கிட்டே இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு நாள்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அதனால் மக்கள்கிட்ட அந்த ஒரு எண்ணங்கள் பரவிட்டுருக்கு. அப்படிப்பட்ட அக்ஷய திருதியை வந்து இந்த வருஷம் கரெக்டாக எப்போ வருதுன்னு கேட்டிங்கன்னா, மே மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 4:17 மணிக்கு அக்ஷய திருதியை ஆரம்பிக்குது. அன்னையிலேருந்து அடுத்த நாள் மே 11ஆம் தேதி வரை 2:50 மணி, அதாவது மதியம் 2:50 மணி வரைக்கும் இருக்குது. ஆனால் வெள்ளிக்கிழமையில் வர அந்த அக்ஷய திருதியை தான் நமக்கு எப்போ சூரிய உதயத்தில் ஒரு நாள் ஆரம்பிக்குதோ அந்த ஒரு நட்சத்திரப்படி நமக்கு மே மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வர்றது தான் அக்ஷய திருதியை நம்ம எடுத்துக்கணும். இப்போ இருக்க எல்லாருமே வந்து அக்ஷய திருதியை அன்னைக்கு காரணமே தெரியாமல், அதாவது எல்லாருமே நகை வாங்குறாங்கங்க. நாங்களும் அக்ஷய திருதிக்கு நகை வாங்கிக்கிறோம், அன்னைக்கு நகை வாங்கினா நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதோட சூக்ஷ்மமான ஒரு விஷயத்த நிறைய பேருக்கு தெரியறதில்லை. எதற்காக இந்த நாளில் வந்து வாங்குகிறோம், அதுவும் இந்த வருடம், அதாவது இந்த வருஷம் வந்திருக்க அக்ஷய திருதியை வந்து வெள்ளிக்கிழமை வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை வந்து மகாலட்சுமியோட ரொம்ப ரொம்ப ஒரு உகந்த நாள். அது மட்டும் இல்லாமல் நம்ம அன்றைய தினத்தில் ஒரு தங்கமாக இருக்கட்டும் வெள்ளியாக இருக்கட்டும் எது வாங்கினாலுமே உங்களுக்கு அந்த வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு, சகல ஐஸ்வர்யங்கள் இது எல்லாமே கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். அதனால தான் இந்த வருடம் வந்திருக்கக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய அக்ஷய திருதியானது உங்கள் வீட்டுக்கு நிச்சயம் மகாலட்சுமியோட அருள் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நவ கிரகங்களான குரு, செவ்வாய், சனி இந்த மூணுமே அக்ஷய திருதி அன்னைக்கு ஒரே லக்னத்தில் இணையுது. இந்த மூணு நவகிரகங்களுமே வாழ்க்கையில் செல்வ செழிப்புகளை தரக்கூடிய கிரகங்கள். செல்வத்துக்கு அதிபதி சுக்கிரன், அதே மாதிரி குருவும், அதே மாதிரி நம்முடைய நிதி நிலைமை, பொருளாதார நிலைமை உயர்த்தக்கூடியவர் யாருன்னு கேட்டால் சனி பகவான். சாதாரண ஒரு மனுஷனை வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவாங்க இந்த மூணு நவகிரகங்களும். அதனால தான் இந்த மூணு நவகிரகங்கள் இணைஞ்ச கூட்டு நாள் தான் இந்த அக்ஷய திருதி. அதனால தான் இந்த நாளில் தங்கமாக இருக்கட்டும் வெள்ளியாக இருக்கட்டும் எது நம்ம பண்ணாலுமே நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அந்த வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு நல்லது கிடைக்கும். நிறைய வந்து நம்ம தங்கமாக இருக்கட்டும் வெள்ளியாக இருக்கட்டும் திருப்பி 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 வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. ஆனால் இப்போ எல்லாராலையுமே வாங்க முடியுமா அப்படின்னா ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா எல்லாராக்கிட்டையுமே இப்போ காசு பணங்கள்ங்கிறது கரெக்டாக இருக்கிறதில்ல. அப்படி தங்கம் வாங்க முடியல, எங்களால் தங்கம் வாங்க முடியாதுமா அப்படிங்கிறவங்க என்ன பண்ண முடியும்? வெள்ளிக்கிழமை இந்த அக்ஷய திருதி வந்திருக்கிறதுனால நீங்கள் மகாலட்சுமிக்கு உரிய பொருளான ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் வாங்கினா கூட போதும். என்ன பொருள் கேட்டிங்கன்னா குண்டு மஞ்சள், கல்லுப்பு, இந்த ரெண்டு பொருட்கள். இது கூட சேர்ந்து பச்சரிசி வாங்கலாம், இல்லாட்டி தானியங்கள் வாங்கலாம், இது மாதிரி எது வேணாலும் வாங்கிக்கலாம். ஆனால் முக்கியமாக ரெண்டே ரெண்டு பொருள்னால் கல்லுப்பு, இந்த குண்டு மஞ்சள். இது ரெண்டை மட்டும் நீங்கள் மறக்காமல் நீங்கள் அன்னைக்கு மட்டும் வாங்கி சுவாமி அறையில் பூஜையில் வச்சுருங்க. நமக்கு தங்கம் நீங்கள் கண்டிப்பாக இது மாதிரி வச்சு நீங்கள் அன்னைக்கு ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு அக்ஷய திருதி அன்னைக்கு நீங்கள் சாமி கும்பிட்டு பாருங்களேன். நிச்சயம் உங்களுக்கு அடுத்த வருஷமும் இல்லை, அந்த வருஷத்துக்குள்ளே உங்களுடைய பொருளாதார நிலைமையானது நல்லா மாறி உங்களுக்கு நீங்கள் அந்த வருஷத்துலேயே அதிகப்படியான தங்க நகை வாங்குறதுக்கான ஒரு யோகம் இருக்கும். அப்படிப்பட்ட ரொம்ப சக்தி வாய்ந்தது தான் இந்த ரெண்டு பொருட்களுமே. என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த குண்டு மஞ்சளானது நம்முடைய பணத்தடைகள், அதாவது குடும்பத்தில் இருக்க நம்ம குடும்பத்துக்குள் உள்ள வரக்கூடிய இந்த வருமானங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கான பண பிரச்சனைகள், பணத்தடைகள், இது எல்லாத்தையுமே அகற்ற சக்தி எதுக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா குண்டு மஞ்சள் இருக்குது. அதே மாதிரி கல்லுப்பு. கல்லுப்புங்கிறது நம்முடைய வீட்டில் இருக்க அந்த கெட்ட விஷயங்கள், கெட்ட இது பிளாக் மேஜிக் என்ன இருக்கோ எல்லாத்தையுமே, முட்டுக்கட்டைகள், தடைகள், இது எல்லாத்தையுமே, எதிர்மறை ஆற்றல்கள், இது எல்லாத்தையுமே அழிச்சிட்டு நமக்கு வாழ்க்கையில் சுபிக்ஷத்தையும் அடுத்த ஒரு லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு எளிய ஒரு பரிகாரம், எளிய ஒரு பொருள் எதுன்னு கேட்டிங்கன்னா கல்லுப்பு. அதனால் இந்த ரெண்டு பொருளையுமே நீங்கள் மறக்காமல் வெள்ளிக்கிழமையில் நீங்கள் வந்து சுவாமிக்கிட்ட நீங்கள் வச்சு பாருங்கள். அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் வந்து எப்பயுமே செவ்வாய் வெள்ளிக்கிழமை பார்த்துருக்கீங்களா, உப்பு வந்து ராத்திரி யாருக்கும் உப்பு வந்து எப்பயுமே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க செவ்வாய் வெள்ளிக்கிழமை. அப்படி கொடுத்தா மகாலட்சுமி தாயார் வந்து நம்ம வீட்டோட ஐஸ்வர்யம் போயிருன்னு சொல்லுவாங்க. அது அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது அந்த கல்லுப்பு.
அப்படிப்பட்ட அந்த கல்லுப்பை உங்ககிட்ட ஏற்கனவே ஜாடி இருந்ததுன்னா கல்லுப்பு ஜாடி இருக்குன்னு நம்ம வீட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, பீங்கானில் இருக்கும், இல்லாட்டி வந்து அந்த மண் பாத்திரத்தில் ஆன அந்த ஒரு உப்பு ஜாடி இருக்கும். உங்ககிட்ட எந்த இதாக இருந்தாலும் பரவாயில்ல, கல்லுப்பு நீங்கள் அன்னைக்கு வாங்கி கொட்டி வைக்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி இல்லாட்டி புதுசாக நீங்கள் அன்னைக்கு ஒன்று வாங்குறீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப விசேஷம். அது மாதிரி செய்து பாருங்களேன், நம்ம குடும்பத்தோட செல்வ நிலையானது கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த வருஷத்துக்குள்ளே, அதாவது உங்களுக்கு என்ன சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், நம்ம குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம வாங்கக்கூடிய பொருட்கள் மட்டும் கிடையாதுங்க, நம்ம செய்யக்கூடிய தானங்கள் வந்து அன்னைக்கு வந்து ஒரு அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது இப்போ எப்படி சொல்கிறாங்களோ, ஒரு தங்கம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பல மடங்கு தங்கம் சேரும், வெள்ளி வாங்கினா ரொம்ப விசேஷம், இது மாதிரி ரொம்ப நமக்கு அதிகமான திருப்பி திருப்பி வாங்கக்கூடிய இது வரும்னு சொல்கிறாங்களோ, அதே மாதிரி நம்ம பண்ணக்கூடிய தானங்கள் என்ன தானமாக இருக்கலாம், அந்த தானங்கள் வந்து நமக்கு ஒரு மடங்கு, ஒரு ஆளுக்கு ஒன்று கொடுத்தீங்கன்னா அது 2 மடங்கு புண்ணியங்கள் உங்களுக்கு திருப்பி திருப்பி கொடுக்கும். அவ்வளோ ஒரு அந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக நீங்கள் ஒருத்தருக்கு தானம் கொடுத்ததுக்கான புண்ணிய பலன்கள் கிடைக்கும். அதனால் அன்றைய தினம் எக்காரணம் கொண்டும் எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஏதாவது ஒரு உயிருக்கு நீங்கள் அன்னதானம் பண்ணலாம், இல்லை யாராச்சும் கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். அதனால் மறக்காமல் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா தானம். அன்றைய தினம் குங்குமத்தை தானமாக கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்காச்சும் நம்ம ஒரு யாராச்சும் ஒரு சுமங்கலிகளை கூப்பிட்டு அன்றைக்கி வெள்ளிக்கிழமை வேறு குங்குமம் இது மாதிரி நம்ம தானமாக கொடுத்தீங்கன்னா, குங்குமம்ங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு மங்களகரமான பொருள். குடும்பத்தில் நம்ம கணவர் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், சமூகத்தில் நல்ல பேர் புகழோட நல்ல சொசைட்டியில் நல்ல ஒரு பெரிய ஆளாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அக்ஷய திருதி அன்னைக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய முக்கியமான பொருள் இந்த குங்கும தானம் தான். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் ஏதாச்சும் ஒரு சுப நிகழ்ச்சிகள் ஏதாச்சும் ஒன்று தட்டி போய்கிட்டே இருக்கும், நல்ல கூடி வர மாதிரி இருக்கும், ஆனால் டக்குன்னு நின்றும். அப்படிப்பட்ட இருக்கிறவங்களும் இந்த குங்குமத்தை அன்றைய தினம் நீங்கள் தானமாக கொடுக்கலாங்க. அதே மாதிரி அடுத்த ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா தண்ணி. தண்ணிங்கிறது வந்து ரொம்ப அதை நம்ம நினைக்கிறோம் சாதாரண ஒரு பொருள்னு கேட்டால் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுத்தா சொர்க்கத்திலேயே வந்து நமக்கு ஒரு இடம் கிடைக்குமா. அவ்வளோ ஒரு ஐஸ்வர்யங்கள், அவ்வளோ ஒரு இது சந்தோஷம், மகிழ்ச்சி, உங்களுக்கு வாழ்க்கையில் என்னென்ன கிடைக்குமோ அது எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு அன்னைக்கு வருங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய இது என்னன்னு சொல்கிறது, நம்ம மனுஷங்களுக்கு தான் தண்ணி கொடுக்கணுங்கிறது கிடையாது. நம்ம வந்து வாய் பேச முடியாத ஜீவன்கள் எவ்வளவோ இந்த ரோட்டில் வந்து நாய்கள் இருக்குது. சின்ன ஒரு பிளாஸ்டிக், நம்மக்கிட்ட பிளாஸ்டிக் பாத்திரங்கள் எவ்வளவோ வீட்டில் இருக்கலாம், அதில் வச்சு கூட நீங்கள் தண்ணி வச்சு கொடுக்கலாம். இல்லாட்டி ஒரு மண் பாத்திரத்தில் தண்ணி கொடுக்கலாம். காலையில் இந்த காக்கா அந்த குருவிலாம் போது பார்த்தீங்களா, உங்களோட காம்பவுண்டில் வச்சு இல்லாட்டி மொட்டை மாடியில் கொஞ்சோண்டு ஒரு சின்ன பவுலில் தண்ணி வச்சு பாருங்களேன். அந்த தண்ணீரை நம்ம தானமாக கொடுக்கறதுனால அந்த கடவுளுடைய ஆசீர்வாதமே நமக்கு வந்து கிடைச்சதா ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட ஒரு விசேஷ பலன்கள் தான் தண்ணி. அதனால் அன்றைய தினம் நீங்கள் மறக்காமல் பண்ணக்கூடிய ஒரு தானம் வந்து தண்ணி தானம்ங்க. அது மட்டும் இல்லாமல் பால் மற்றும் பால் கலந்த பொருட்கள் அது வந்து அன்றைய தினம் நம்ம தானமாக கொடுத்தோன்னா வீட்டோட செல்வ செழிப்பானது அதிகரித்து நமக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம் வரும். அடுத்த ஒரு பொருள் எதுன்னு கேட்டிங்கன்னா பார்லி. பார்லிங்கிறது ரொம்ப ஒரு பழமையான பொருள் தான்.
அன்றைய தினம் நீங்கள் பார்லியை வந்து அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம தானமாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கடுத்த தானம் வஸ்திர தானம். உங்களால் யாருக்கு என்ன ட்ரெஸ்ஸு உங்களால் வாங்கி கொடுக்க முடியுமோ, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு சின்ன ஒரு குழந்தைக்காக இருந்தால் கூட பரவாயில்ல, இல்லை பக்கத்தில் நம்ம வீட்டிலேயே வேலை செய்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. இப்போ நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்கன்னா அங்கே வந்து கொஞ்சம் சாதாரண மக்கள் நிறைய பேர் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய குழந்தைகளுக்கு அது மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸு ஒன்று வாங்கி கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஒரு நல்லது அந்த ஆடை தானம்ங்கிறது. இந்த ஆடை தானம் பண்ணுறது வந்து கடவுளுடைய ஆசீர்வாதம் வந்து நமக்கு பெறத்துக்கு உதவக்கூடிய மிக முக்கியமான ஒரு இதுதான் நமக்கு வஸ்திர தானம். அது மட்டும் இல்லாமல் வெத்தலை பாக்கு, நம்ம என்ன ஒரு வெத்தலை பாக்குங்கிறதுங்கிறது எல்லா ஒரு சுப நிகழ்ச்சிகளையும் ஃபஸ்ட்டு முக்கியமாக வருது. அப்படிப்பட்ட நம்ம குங்குமம் சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, குங்குமத்தோடு சேர்ந்து இந்த வெத்தலை பாக்கு குங்குமத்தோடு சேர்ந்து நீங்கள் கொடுத்து பாருங்களேன், வீட்டில் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம், செல்வ செழிப்பு இது எல்லாமே வருங்க. அடுத்து நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் எதுன்னு கேட்டிங்கன்னா சந்தனம். சந்தனம்ங்கிறது இதே மாதிரி தான் ரொம்ப ரொம்ப செல்வ செழிப்புக்கான ஒரு இதெல்லாம், இது எல்லாமே ஒரு மகாலட்சுமியோட ஒரு அம்சம்தான். சந்தனம், குங்குமம், மஞ்சள் இது எல்லாமே இது எல்லாமே நீங்கள் தானமாக கொடுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் வெல்லம் கொடுக்கலாம், நீங்கள் உப்பு கொடுக்கலாம், அது மட்டும் இல்லாமல் நெய் கொடுக்கலாம். இப்போ நம்ம ஒருத்தங்களுக்கு ஒரு பொருள் வந்து தானமாக கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு அக்ஷய திருதியை தான், அன்னைக்கு உப்பு கொடுக்குறது நல்லது, பச்சரிசி கொடுக்குறது நல்லதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரே மாதிரியான பொருட்கள் தானம் கொடுத்துருந்தா வாங்குறவங்களுக்கு இது என்னடா இது எல்லாரும் இதே மாதிரி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதாக இருக்கும். ஆனால் நம்ம ஒருத்தருக்கு தானம் கொடுக்குற பொருளானது அவங்களுக்கு உபயோகப்படுற மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாழ்த்தே நமக்கு இதாக இருக்கும். அதற்கு பெட்டராக நம்ம என்ன பண்ணிக்கலாம்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாத ஜாமான் மாதிரி நீங்கள் ஏதாச்சும் மளிகை ஜாமான் இருக்குது பார்த்தீங்களா, ஏதாச்சும் பருப்பு கொடுக்கலாம், அவங்களுக்கு தேவைப்பட்ட கோதுமை கொடுக்கலாம், அரிசி, பருப்பு, கோதுமை, அப்போ அதோடு சேர்த்து கொஞ்சம் நெய், வெல்லம் அது மாதிரி சேர்த்து நீங்கள் மொத்தமாக அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதை நம்ம கொடுத்த நமக்கும் அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்கப்பாங்கிற ஒரு நிம்மதி, ஒரு மன நிம்மதியோடு நமக்கும் இருக்குங்க. அதனால் அக்ஷய திருதியை அன்னைக்கு தங்கம் வாங்குறது மட்டும் இல்லை, நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுத்து நம்ம அந்த சந்தோஷத்தை பார்க்குறோம் பார்த்தீங்களா, அதுவே மிகப்பெரிய கோடி புண்ணியத்தை நமக்கு நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம தங்கம் வெள்ளி இதெல்லாம் வாங்கி எப்படி சந்தோஷமாகிறோமோ அதே மாதிரி தான தர்மங்கள் பண்ணி மற்றவங்களையும் சந்தோஷப்படுத்தி பார்க்குறதே மிகப்பெரிய புண்ணியங்கள் ஆகுங்க. இந்த பதிவானது உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க நீங்கள் சப்போர்ட் பண்ணி உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஆதரவு சப்போர்ட் நிச்சயம் எங்களுக்கு தேவை. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.